வாங்க, வீட்டில் சும்மா இருக்க முடியல, நம்ம வந்து வாக்கிங் நடக்க போகிறோம். நானும் என்னுடைய பையனும் தான் கிளம்பிட்டு இருக்கோம். நானும் என் பையன்தான் கிளம்பி வந்திருக்கோம். இது வந்து குளமாக இருந்திருக்குது. அதை வந்து இப்போது சரி பண்ணி இப்போ வாக்கிங்காக நடக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் பயணிக்கலாம். வாங்க, போய் வாக்கிங் பண்ணலாம். அப்படியே உங்களுக்கு இந்த குளத்தை வந்து நான் சுற்றி காட்டுறேன்.
வரீங்களா இல்லையா?
3 ரவுண்டு சுற்றோம் நாங்கள். அப்புறம் இந்த ரவுண்ட் ஃபுல்லாக சுற்றும் போது லைட் போட்டிருந்தாங்க. நாங்கள் போன வாட்டி போகும்போது கூட லைட் போடல. இந்த வாட்டி சாயந்தரமாக போனாலும் லைட் போட்டிருந்தாங்க. லைட்டு நான் என்ன மொத்தம் 100 லைட் இருந்தது. இந்த குளம் வந்து ரொம்ப சின்ன குளம்னு நினச்சிடாதீங்க, ரொம்ப பெரிய குளம். சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு 15 நிமிஷமாச்சும் நம்ம ஆகும் சுற்றுறதுக்கு. யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வராதவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு இதுக்கப்புறம் நல்ல நல்ல கண்டென்ட் வரும். மிஸ் பண்ணாத நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா பக்கத்துலேயே பாருங்கள், யானை இருக்குது, பொம்மைலாம் வச்சுருக்காங்க. நடக்க முடியாதவங்க ரெஸ்ட் எடுக்கணும்னா திண்ணை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, சேர் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, உக்காந்துக்கலாம்.
சரி பாரு பாரு. திமிரு எத்தவனே.
நாங்கள் எதுலேயும் உக்காரல, உக்காராத ஒரு 3 ரவுண்ட் சுற்றிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங் தான் வந்திருக்கோம். நானும் என்னுடைய பையனும் வாக்கிங் வந்திருக்கோம்.
பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் குளம். யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் இருக்குது. சில ஊர்லலாம் பெருசாக இருக்குது. இது இருக்குது எங்கள் ஊரில், பார்த்துக்கோங்க. என் பையன் போயிட்டே இருக்கான். நான் வந்து கண்டென்ட் எடுத்துகிட்ருக்கேன். யாருக்கோசம்? உங்களுக்கோசம். நீங்கள் லைக் போடுவீங்க பார்த்து பாருங்கள். முதல்ல பாருங்கள். முதல்ல ஒன்று வச்சுருக்காங்க, ஒன்று ஒன்று தான் வச்சுருக்காங்க. அது கூட நின்று நம்ம வீடியோ எடுத்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.